வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். திவினேஷ் அவர்கள் இப்போது பல மேடை கச்சேரிகள் பல நாடுகளில் போய் பாட்டு பாடுறாருன்னு நாமளே சொல்லியிருந்தோம். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு திருவிழாவில் திவினேஷ் அவர்கள் பழனி பட்டாளம் இசைக்குழுவோட சேர்ந்து பாடியிருக்காரு. அப்போது திரளான பக்தர்கள் திவினேஷ் அவர்களோட பாடல்களை கேட்கறதுக்குமே வந்திருந்தாங்க. அப்போது திவினேஷ் அவர்கள் நான் ஆணையிட்டால் பாடலை பாடியிருந்தார். அந்த சமயத்தில் மழையும் ரொம்பவும் கொட்டி தீர்த்தது. அப்போவும் அங்கிருந்த ரசிகர்கள் ஒருத்தங்க கூட அங்கிருந்து போகாமல் திவினேஷ் பாடல்களை கொட்டும் மழையில் நனைஞ்சிக்கிட்டே கேட்டாங்க. பொதுவாக மழை வந்தால் எல்லோருமே ஒதுங்கி ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அங்கிருந்த அத்தனை ஆயிரம் கூட்டத்தில் ஒருத்தங்க கூட திவினேஷ் பாடலை கேட்காம வெளியே போகாமல் அங்கேயே நின்று மழையிலே நனைஞ்சு திவினேஷ் அவரோட பாடலை கேட்டுட்டு இருந்தாங்க. இது மாதிரி நடந்தது திவினேஷ் அவர்களுக்கு மட்டும்தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இதே போல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி திவினேஷ் அவர்களை இலங்கையில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இலங்கை ஜாஃப்னாவில் அரியலை கம்யூனிட்டி சென்டரில் திவினேஷ் அவர்கள் வந்து பாட போகிறாரு. ஈவினிங் 6 மணிக்கு இந்த இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. இலங்கையில் இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் திவினேஷ் அவர்களோட இந்த ப்ரோக்ராமை போய் பாருங்கள். வர்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அரியலை கம்யூனிட்டி சென்டரில் ஜாஃப்னாவில் திவினேஷ் அவர்கள் வர்றதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொன்னது சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.